Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 31. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயினி குளத்துக்கிட்ட வந்து தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டான். கடவுளே, நான் எப்படியாச்சும் கண்ணை முழிச்சு பார்க்குறப்போ என்னோட உலகத்தில் இருக்கணும். இங்கே வந்த வேலை சீக்கிரமாக முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். என்னோட விஷயம் நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவோட இதழ தண்ணியில் போட்டு வேண்டிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ பின்னாடி சைலண்ட்டாக வந்து, இவ உள்ள என்ன தனியாக விட்டுட்டு இங்கே என்ன புலம்பிட்டு இருக்கா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி குரல் கொடுப்பாரு. உடனே ஹீரோயினி பேய பின்னாடி பார்த்த மாதிரி பயங்கரமாக கத்தி கீழே விழ போவாங்க. கரெக்டாக நம்மளோட ஹீரோ பிடிச்சிருவாரு. ஆண்டாண்டு காலமாக கொரியன்லேயும் சைனீஸ்லையும் இதுதானே நடந்துட்டு இருக்கு. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நீ இந்நேரம் விழுந்திருந்தா என்ன ஆயிருப்ப? என்ன ஆயிருப்பேன்? வீல் சேரில் உட்காந்துருப்பேன். வீல் சேரா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. அது உங்களுக்கு சொன்னாலும் புரியாது. சரி, என்ன யோசிச்சிருக்கீங்க? நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட காதலை சொல்லிடலான்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே உங்களோட காதலை நீங்கள் சொல்ல போறீங்களா? ஆமாம், நான் இத்தனை நாளாக என் மனசுக்குள்ளே வச்சிருந்த காதலை வெளிப்படுத்தலான்னு இருக்கேன். ஸோ என்ன சொல்ல போறா, என்ன சொல்ல போறா? I love Shinshu வந்துட்டு இருக்காங்க, இளவரசி ஷின்ஷு வந்துட்டு இருக்காங்கன்னு குரல் கொடுத்த உடனே நம்மள நீங்களோட ஒய்ஃப் தான் வருவாங்க. நீங்க ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு நான் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், என்னோட வேலைகளை நானே முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இவ பல வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனாவளாச்சு, இப்போ எதுக்கு திரும்ப வந்திருக்கா? அதான் அத்தை புரியல. ஒருவேளை சின்ன மருமக இடத்த பிடிச்சி உங்க பவருக்கு வரலான்னு பாக்குறாளோ? முடியாது, எப்பயுமே நான் தான் இங்க முதல் இடத்துல இருப்பேன். அவ எப்படி வருவா? ஷின்ஷு வந்துட்டாங்க, நீங்க போலாம், வந்து நில்லுங்க, கொஞ்சம் அவ முன்னாடி கொஞ்சம் கெத்தா நடந்துப்போம். இவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு நான் சின்ன கேப் கிடைக்கும் போது உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன் மாமியாரே. எதுக்கு வந்தான்னு தெரில. எப்படிமா இருக்க? உனக்கு இத்தனை வருஷமா என்னாச்சு, நீ எங்க போயிருந்த? உனக்காக கடைசி வரைக்கும் என் பையன் மனமேடையில காத்துட்டு இருந்தான், நீ ஏன் வரல? அதான் அத்தை சொல்ல வரேன். அந்த டைம்ல எங்க அப்பா வண்டியில ஏற்றி விட்டப்போ காட்டு வழியா வந்துட்டு இருக்கும்போது 4-5 பேர் என்னை கடத்திட்டாங்க. அப்போன்னு பார்த்து அந்த வண்டி ஒரு சேத்துல மாட்டி என் முட்டி உடஞ்சிருச்சு. எங்க பாப்போம் நல்லா தானே இருக்கு. மேலே கதையை சொல்லுமா. அப்போ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது ஒரு வயசான கப்பல் தான் என்னை காப்பாத்துனாங்க. நன்றி கடனுக்காக அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க கூடயே இருந்துட்டு. புரியுது புரியுது, அவங்க மண்டையை போட்டாங்க, நீ வந்துட்டேன்னு சொல்ற. போய் போய் இப்போ வந்திருக்கேம்மா. என் கொழுந்தனாருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் மனைவி பேர் ரூஃபை. இப்போ போய் உனக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது. எங்க அத்தை தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க, நீ இதெல்லாம் தலையிடக்கூடாது. நீங்க கவலைப்படாதீங்கக்கா, நம்மெல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையா? மணி விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். எப்பயும் போல மாமியாரே கவனிச்சுக்கிட்டோம். பெரிய மனசுதான். ஏன்னா என்னோட மாமியார் மேல எனக்கு எப்பயுமே தனி மரியாதையும் நம்பிக்கையும் உண்டு. அம்மா, எனக்கு இன்னொரு அண்ணியாமா. ஐயோ ராமா, இவளை புள்ளன்னு பெத்ததுக்கு களிமண்ணை பெற்றிருக்கலாம், வாயை மூடிட்டு கம்முன்னு இருடி. ஆமா சங்கிலி, நீ சொல்றது உண்மைதான். நான் தான் உன் அண்ணி. என்னால் சில வருஷங்களா இந்த மேன்ஷனில் வாழ முடியாமல் போச்சு. நான் திரும்பவும் வந்துட்டேன். உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை என் சொந்த மக மாதிரி பார்த்துப்பேன். இவன் என்ன நல்ல சோப்பு போடுறா. அப்புறம் சங்கிலி, எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா உத்தேசம்? நான் அண்ணி எல்லாமே உன் கூட இருந்து செய்வேன். மா, இவ வேற கல்யாணத்தை பற்றி பேசினாலே டென்ஷன் ஆகிறா. நீ நினைக்கிற மாதிரி இல்லை ஷின்ஷு, நம்மளோட நாத்தனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அவ கல்யாணத்தை அவ பார்த்துப்பா, உன்னோட வேலையை மட்டும் நீ பாரு. நான் அந்த விதத்துல சொல்ல வரல. சரி விடுங்கக்கா, நான் வீட்டுக்கு வராமல் பல வருஷம் ஆச்சுல, இனி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அதனால உங்களுக்கு யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லையே. கேட்டுட்ட அப்புறம் என்ன? ஒன்றும் இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுன் ஃபேமிலி உன்னை எப்பயுமே ஒரு டாட்டர் மாதிரி தான் பார்த்துட்ருக்கு. வேற என்ன பண்ணுறது, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ருஃபை வருவாங்க. என்னை கூப்பிட்டு அமிச்சிங்களாமே? ஆமாம் ஆமாம் கூப்பிட்டு அமிச்சேன். நீயும் இந்த கலாட்டால கலந்துக்க வேண்டாமா? இவங்க யாருன்னு தெரியுமா? ஷின்ஷு. உனக்கு முன்னாடி இவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக வேண்டியவ. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வர முடியல, இப்போ வந்துட்டா. இவ என் பையனோட பொண்டாட்டி, பேரு ரூஃபை. எனக்கு தெரியும் அத்தை, நான் எல்லா விஷயம் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன். உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம். உங்களை பற்றின நிறைய ரூமர்ஸை நானுமே கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தான் உங்களை நேரில் பார்க்குறேன். இத்தனை வருஷமா என் கணவரை நீ பார்த்துக்கிட்டது ரொம்ப நன்றி. இதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை அத்தை. இவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுங்க. நம்மளோட கெஸ்ட் இல்லையா? கெஸ்டா? இவன் நம்ம இடத்தையும் ஆட்டிய போட வந்திருக்கா. இவன் என்னடா இங்கே தங்க சொல்கிறா? என்ன நடக்குதுங்க? என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி தங்கச்சி. என்னை எல்லாரும் என்ன சொல்வாங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நீ என்னை புரிஞ்சுக்கிட்ட. இருக்கட்டும், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்கல்ல, நான் கிளம்புறேன். ஏ ரூஃபை, எங்கே போகிற? நாங்களும் வந்துடுறேன். இவங்க சொன்னதை காதில் வாங்காமல் நம்ம ரூஃபை போயிடுவாங்க. சரி எஸ்கேப் ஆகலாம். எங்கே போகிறீங்க? நில்லுங்க. ஐயோ கூப்பிட்டுட்டாலே. நில்லுங்கடி. சொல்லுமா, இப்போ என்ன சொல்லணும்? முதல்ல நான் போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. ம் ஆ சரி போயிட்டு வா அப்படின்ற மாதிரி அவங்க வணங்குவாங்க. என்ன ஆச்சு இதுங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவா. தாயே, இப்போ எதுக்கு அவளை பார்த்து நீ கும்பிட்ட? ஆ அதானே, நாம என்னது கும்பிட்டோம்? அதானே, ஏன் கும்பிட்டீங்க? ஹீரோயின் ரூமுக்கு வந்த உடனே நம்மளோட பணிப்பெண் அவசர அவசரமாக ஓடி வந்து நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏய் உன் மூஞ்சில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பதறி கேட்க, ஏன் மூஞ்சிலையா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கை வச்சு பார்ப்பாங்க. ஓவர் மேக்கப் போட்டிருப்பாங்க. ஐயோ இதுதானா அப்படின்ற மாதிரி வெக்கப்படுவாங்க. அவள் டேட்டிங் போகிறா, அதான் இவ்வளோ மேக்கப் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேஷுவலாக சொல்வார். டேட்டிங்கா? ஆ என்னோட ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி துள்ளி குதிச்சு ஓடி போயிடுவா. என்ன நடக்குது இங்கே?
டேட்டிங்கா? அவ கொடுத்து வச்சுவ டேட்டிங்கெல்லாம் போறா. ஐயோ ரொம்ப பாவம், சோங்கியூன் லைஃப் ரொம்ப டேஞ்சரில் மாட்டிட்டு இருக்கே. ஓ அப்படியா, அப்போ உன்னோட லைஃப் சின்சு வந்திருக்கான்னு சொல்லியும் நீ போய் பார்க்க போலியா? எனக்கு பார்க்க இஷ்டம் இல்லை ருஃபை. ஆ நம்பிட்டேன், உனக்காக அவ ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, போய் அங்கே போய் தூங்கு. ஏன் அங்கே போய் தூங்கணும்? நான் உன் கூட தானே டெய்லியும் தூங்கிட்டு இருக்கேன், அவ கூடலாம் என்னால் தூங்க முடியாது, நான் உன் கூட தான் தூங்குவேன். என்ன இவன் வித்தியாசமாக பேசுகிறான்? அவ தான் உன் ஒய்ஃபு, அவளை தான் நீ ஃபஸ்ட்டு பார்க்கணும், என்ன கிடையாது. அவள் எவ்வளோ அழகு, எவ்வளோ நல்லா இருக்கா, ரிச்சாக இருக்கா, அப்புறம் என்ன உன் பிரச்சனை? உனக்காக காடு மேடெல்லாம் தாண்டி வந்திருக்கானா பாரு, அப்பனா நீ போய் பார்க்க மாட்டியா என்ன? நான் போக மாட்டேன், உன் கூட தான் நான் தூங்குவேன். எத்தனை நாள் நான் உன் கூட தான் நான் தூங்கிட்டு இருந்தேன். நான் திடீர்னு அங்கே போகணுன்னா நீயும் ஆரம்பத்தில் என் கூட தூங்க முடியாதுன்னு தான் நான் சொன்னேன். இப்போ எப்படி பழகி போகலையா? அதுவும் இதுவும் ஒன்றா, நீயும் அவளும் ஒன்றா இல்லையா? பின்ன அவளும் உன்னோட ஒய்ஃபு, நானும் உன்னோட ஒய்ஃபு. இன்னும் சொல்ல போனால் அவள் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, ரியல் ஹீரோயினி. போ போ சீக்கிரம், உனக்காக அவ காத்துட்டு இருக்கா. இந்த கதவுகளை காத்துல திறந்து விட்டு கிளம்பு. நான் உன்னை வந்து வச்சுக்கிறேன். ஹஸ்பண்ட், இதுதான் ஷின்ஷுவா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக நான் ட்ரெஸ் தச்சு கொண்டு வந்திருக்கேன். அடடே, எங்கேயும் வந்துட்டாளா? நம்மளோட ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து நீ தான் பிரின்சஸ் ஷுன்ஷுவா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆமான்னு பதில் சொல்லும் போதே நம்ம ஹீரோயினி வந்துருவாங்க. இவங்க தான்ப்பா உன்னோட மூத்த பொண்டாட்டி, நான் நடுவில் எதுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்ப ட்ரை பண்ணுவாங்க. நீ எங்கே போற, நில்லு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து நிற்க வைப்பாரு. நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். ஆமாம் தங்கச்சி, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் இல்லை, அதனால நீ இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் உங்களுக்காக இந்த ட்ரெஸ்ஸை நானே தச்சேன். வாவ், சூப்பர் எலகண்ட், சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஆசையாக கொண்டு வந்திருக்காங்க. சாரி, நான் அஃபிஷியல் யூனிஃபார்ம் தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸையும் போடுறதில்ல. ஆனாலும் எனக்காக இதை வாங்கிக்கலாமே ப்ளீஸ். இதை நீங்கள் வாங்கிக்கிட்டால் தான் என்னை ஏற்றுக்கிட்டதா அர்த்தம். நான் தான் உன்னை ஏற்றுக்கவே தயாரா இல்லையே அப்படின்ற மாதிரி ஹீரோ நிற்பாரு. அவரை விடுமா, நீ கொடு, நான் வாங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி தங்கச்சி. இருக்கட்டும் இருக்கட்டும். இவ என்னை விட ஃபஸ்ட்டாக இருக்கா. சரி, வேற ஏதாவது? இந்த பர்ஸ் எனக்கு வேண்டான்னு சொல்லிடுவார். இதையும் அது கூட சேர்த்து வச்சிருங்க தங்கச்சி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். ஆ அவ்வளோதான், பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. சரி, இதை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு நீங்கள் போய் கூலாக பேசுங்க. நான் உங்களுக்காக வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு என்ன நடந்துச்சுன்றது நான் உங்ககிட்ட சொல்லணும். நீங்கள் வெயிட் பண்ணுறதை பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏமாந்துருவீங்களோன்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. அதை பற்றி பின்னாடி பேசிக்கலாமே, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஷின்ஷு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இது மாதிரி நைஸாக பேச நமக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்கோம். இவன் என்ன சில மாதிரி அப்படியே நிற்கிறான். யோ டேய், இங்கே பாருடா, அந்த பொண்ணோட அழகுல மயங்கிட்டியா என்ன, இப்படி உறைஞ்சு போய் நிற்கிற? உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். எனக்கு இந்த பொண்ணு மேலே டவுட்டாக இருக்குது. இவ ஏதோ பாசத்தை தேடி இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல.
கண்டதையும் வளராத, என்ன சொல்ல வர? நீ இதை பொடி, நான் சொல்கிறத சொல்லிட்டு வரேன். என்னது, நான் பிடிக்கவா? வேணும் தான் எனக்கு. சரி சரி, என்ன பண்ணுறது, கொண்டு போய் வைப்போம். நம்மளோட ஹீரோ ஷுன்ஷுவை பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருப்பாரு. நம்ம ஹீரோயினி சீக்கிரட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. சொல்லுங்க, என்ன விஷயம், என்ன ஆச்சு உங்களுக்கு? முதல்ல இந்த டீ குடிச்சிட்டே பேசலாமே அப்படின்னு சொல்லி ஷின்ஷு ஐஸ் வச்சு அவங்களோட கதையை சொல்லி முடிப்பாங்க. அந்த இன்சிடென்ட்னால என்னோட கால் முட்டியில் அடிபட்டுருச்சு, என்னால் நடக்கக்கூட முடியல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கால் முட்டியில் அடிபட்டுருச்சா, காமிங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ அந்த தழும்பு இருக்குமான்னு செக் பண்ணுறதுக்காக வருவார். இல்லை இல்லை, அது இப்போ நல்லா ஆயிடுச்சு. அடச்சே, இவன் என்ன வெக்கமே இல்லாமல் காலிலே விழுந்துட்டான், என்கிட்ட அவ்வளோ பேசிட்டு போனான், இவனை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர ட்ரை பண்ணுவாங்க. இரு இரு, நாம ஏன் வெளியில் போனோம், அவன் அவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்கான், நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம். முன்னாடி இருந்த காதல் உங்களுக்கு இப்போவும் என் மேலே இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். பல வருஷம் கடந்துருச்சு, இப்போ அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, அப்படின்னா நான் வந்ததை வெளி உலகத்துக்கு சொல்ல வேண்டாமே. சரி, நீங்கள் நினைக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கிறத நான் யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டேன், உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வருவார். ஐயோ, நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கிறத மட்டும் அவன் பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பதறி அடித்து வந்து தூங்குற மாதிரி நடிப்பாங்க. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது அனிதா சக்தி. நன்றி, வணக்கம். கிஸ்மா.